படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருக்கு சார்.
சூப்பராக இருக்குண்ணா.
எல்லாம் ஒரு ஒரு சீனும் செதுக்கிறார் சில. Dhanush டேரக்டரில் அருமையான படம். இந்த ஒரு படம் நல்லா இருக்குல்ல. படம் வேற லெவல்.
வேற லெவல் சில படம்.
சூப்பராக இருக்கு படம்.
சூப்பர் தலைவா படம்
நல்லா இருந்தது, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குண்ணா.
செம்மையாக இருக்கு
படம். வேற லெவலாக இருந்துச்சுண்ணா.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
ஆனால் தலைவர் படம் செம்ம மாசு. பார்க்கணும்னு சொன்னால் தலைவர் போய் பார்க்கலாம். தியேட்டர் ஃபுல்லாக களை கட்டுனா.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. பாப்பாண்டியோட இது நல்லா பயங்கரமாக பண்ணியிருக்காரு.
படம் வேற லெவல் தலைவர் மாசு. தலைவர் ஐம்பது படம் வேற லெவல். கத்தி கத்தி தொண்டையா போயிடுச்சு. என் தலைவருக்காக நான் உயிராக கொடுப்பேன்.
ஓகே ஓகே, வேற லெவல் தலைவா. தலா படம் பயங்கரம் தலா, பார்க்கலாம் தலா. எத்தனை ஐட்டம் வேணா பார்க்கலாம் தலா. சலிக்கே சலிக்காது தலா படம். படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
படத்துக்கு பார்க்கறதுக்காக நாங்கள் மறுபடியும் வரோம் தல. படத்துக்கு பார்க்கறதுக்காக எத்தனை ஷோ வந்தாலும் அந்த படத்தை சலிக்காத பார்ப்போம் தல. Dhanush நடிப்பு, Dhanush ஓட டேரக்டர் எல்லாமே அந்த படத்தில் அருமையாக ஒரு ஒரு சின்ன Dhanush எடுத்து இறங்கி செதுக்கிற இடத்துல படத்தை. படம் அருமையாக தல.
மாதிரி தலை படம்
பார்க்கலாம். படம் Dhanush ஆக்டிங் வேறு லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் படம் பயங்கரமாக எடுத்திருக்காரு. அவர் ப்ரொடக்ஷன் பண்ணதுனால பயங்கரமாக சூப்பராக பண்ணியிருக்காரு. வேறு ஒன்றும் இல்லை, Dhanush ஆக்டிங் பயங்கரமாக இருக்குது.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏஆர் ரஹ்மான் இசை ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த படத்தில் நடிச்சிருக்க எல்லாருமே துஷாரா விஜயன், காளி எல்லாருமே அற்புதமாக நடிச்சிருக்காங்க. யார் நடிப்பையும் குறை சொல்ல முடியாது. Dhanush வந்து இயக்கி நடிச்சிருக்காரு. அவர் எதுலையுமே எந்த ஒரு மைனஸுமே இந்த படத்தில் இருக்காது. நல்லா அற்புதமாக இயக்கியிருக்காரு. நடிப்பு அசுரன், அடங்காத அசுரன் தான் அவர்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
எல்லாருமே பார்க்கலாம். சர்டிஃபிகேட் ஏ தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வன்முறை இருக்கிறதுனால ஏ கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தான் இது.
படம் வேற லெவலில் தல. படம் பார்க்கறதுக்காக சென்னையிலேருந்து வேலையை விட்டு வந்தோம் தல. படம் பார்க்கறதுக்காக படம் தரமாக இருக்குது தல.
தலைவர் படத்தை பார்க்கறதுக்காக தலைவர் காலைல வந்து மியூசிக் வச்சுட்டு வராரு. வேற மாதிரி படம்.
டேரக்டர் அருமையாக நடிச்சிருக்காரு தல. டேரக்டர் செம்ம டேரக்டர் தல. Dhanush இது மாதிரி பண்ணுவாரா நினச்சி கூட தல. படம் வேற லெவலில் இருக்கு தல.
ஒரு ஒரு சீனும் சும்மா அலறுது. வேற மாதிரி படம்.
Movie எப்படி? சூப்பராக இருக்கு சார், நல்லா இருக்கு.